மயில் வாகனம் வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் ரோகிணியும் சேர்ந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. இந்த தகவலை வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிடுறாங்க சந்திரகலா கிட்ட. உடனே சந்திரகலா வந்து ஃபோன் அடித்து சொன்னோன்னே சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க, ஓ வீட்டில் மயில் வாகனம் இப்படியெல்லாம் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கானா, உன்னையே வந்து அசிங்கப்படுத்துகிறானா, நிச்சயம் அவனுக்கு நான் யாருன்னு அவனுக்கு காட்டாமல் விட மாட்டேங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து சொல்லிட்டு 2-3 பேரை வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க கோயிலுக்கு. ரோகிணியும் நம்ம மயில் வாகனமும் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சிவனாண்டி வந்து காட்டுறாங்க, டேய் அவன் தான் மயில் வாகனம், அவங்க 2 பேரையும் சேர்ந்து தான் நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிண்ணே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னே சாமி கும்பிட்டுட்டு யதார்த்தமாக வெளியில் வந்து வராங்க. மயில் வாகனம் ஒய்ஃப் இருக்காங்களா ரோகிணி, அவங்க மேலே வந்து லைட்டாக இடித்து வம்புழுக்கிறாங்க. ஏண்டா ஆள் வர்றது தெரில, இப்படி தான் வந்து மோதுவியா அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து கேட்டோன்னே, ஆமாம் வேணும் தான் இடித்தேன், இப்போ என்னங்கிற அப்படின்னு சொல்லி தேவையில்லாம பிரச்சனைக்குன்னு வந்து இழுக்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் வந்து கடுப்பாயிட்டாங்க. யார் வீட்டு பொண்ணுன்னு தெரியாமல் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் அவளை தான் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே டேய் என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக வந்து பேசினோன்னே கன்னத்துலேயே மயில் வாகனம் மாஸ் பண்ணி பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஈஸியாக வந்து சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொருத்தர் வந்து அடிக்கலான்னு வரப்ப அவரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் சிவனாண்டி வந்து பார்க்குறாங்க. டேய் மயில் வாகனம், உனக்கு சண்டை போட தெரியுங்கிற விஷயம் கூட எனக்கு இப்போதான்டா தெரியுது, அதுவும் அசால்ட்டாக வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க என்னடா அது இப்படி வந்து தடுமாறுறாங்களே அப்படின்னு சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மயில் வாகனத்தை அடிக்கணும்னு சொல்லிட்டு 2 பேரும் வராங்க. டேய் தேவையில்லாமல் வராதிங்கடா, போங்கடா, சின்ன பிரச்சனையை பெருசாக்காதீங்கடான்னு சொல்லி மயில் வாகனம் சொல்லி பார்க்குறாங்க. உடனே ஏங்க நம்ம இங்கேருந்து போயிடலாம், ரோகிணி இவங்களை பார்த்து பயந்து போக சொல்கிறியா, அதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை, இவங்க உன்கிட்ட வம்புழுத்து இருக்காங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, கொஞ்சம் ஓரமாக நில்லுன்னொன்னே மயில் வாகனம் வந்து ஈஸியாக வந்து டிஷும் டிஷும் பண்ணி சமாளிக்கிறாங்க. 2 பேரும் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. சிவனாண்டி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு டேய் என்னடா நடக்குது, நான் உள்ளே இறங்கி சண்டை போடலான்னு பார்த்தா நிச்சயம் இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிடும், அதுக்காக தான் பல்ல கடிச்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல சொல்லும்போது தம்பிகளா மரியாதையாக போயிடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஒருத்தர் மட்டும் ஏஞ்சி நின்று அடிக்கலான்னு வராங்க. இன்னொருத்தவங்க ஒரு கட்டையை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் கையால் அடித்தாலும் சரி வராதுன்னு சொல்லிட்டு கட்டையை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் ஒருத்தரை தான் வந்து கவனமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க வேகமாக வந்து கட்டையை எடுத்துகிட்டு வர்றதுனால கரெக்டாக அந்த ஒரு நபரை வந்து அடித்து தூக்கி போடுறாங்க. மயில் வாகனத்தை இன்னொருத்தர் அடிக்கலான்னு வரப்ப நம்ம ரோகிணி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. ரோகிணி மேலே வந்து பட்டுருது. அவங்க அசந்து வந்து தூங்கிடுறாங்க. கரெக்டாக நம்ம மயில் வாகனம் ஒரு கையில் ரோகிணியை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் அந்த ஒரு நபரை பிடிச்சி அப்படியே தூக்கி வீசுகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரோகிணி ரோகிணிங்கிற மாதிரி கேட்டோன்னே ரோகிணியை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அவங்கள வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டோன்னே வெள்ளை கலர் கட்டை கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க.
வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ஆச்சு மாப்பிள்ள, என்ன ஆச்சு மாப்பிள்ளைங்கிற மாதிரி கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம மயில் வாகனம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன், சண்டை வந்து ஆரம்பித்ததே வேற ஒருத்தவங்க தான். என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணை கூட பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏங்க இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் எத்தனை பேர் அடித்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ரோகிணி என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னொன்னே, அவர் நல்லா தான் சண்டை போட்டுட்டு இருந்தார், அவர் 2-3 பேரை வந்து டிஷும் டிஷும் பண்ணிட்டு தான் இருந்தார், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் திடீர்னு என் வீட்டுக்காரரை அடிக்கலான்னு வந்துட்டாங்க. அப்போ எனக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரில. அவரை பார்த்துக்கிட்டு என்னால் எப்படி வந்து சும்மா இருக்க முடியும், அதனால தான் அவர் முன்னாடி நான் வந்து நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குன்னா தேவையில்லாமல் அவங்கள பார்த்தா வம்புழுத்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பிரச்சனைக்கு இழுத்தது முதல்ல அவங்க தான், நான் வந்து சமாளித்தேன். ரோகிணி தான் முன்ன வந்து நின்றுட்டா, இல்லாட்டி அவங்க யார் என்ன ஏதுன்னு நானே வந்து வெளியில் உண்மையை கொண்டு வந்திருப்பேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வேலையெல்லாம் பண்ணுறதெல்லாம் சிவனாண்டியாக தான் இருப்பான் அத்தை, அவனுக்கு இதே வேலையாக போச்சு, அவனை உண்டுலன்னு ஆக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து நான் வேணா போய் கேட்டுட்டு வரட்டா, இது என்னோட பிரச்சனை சகலை, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வேணாம் மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்கிறோம். இல்லை அத்தை வேணாம், நான் பார்த்துக்கிறேன், அவன் என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி கூட வந்து இப்போதைக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை, நம்மளை பார்த்தா அவனுக்கு எப்படி நக்கலா தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க கிட்ட இருக்கிறத மயில் வாகனத்துக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை போயிட்டு வாங்க மாப்பிள்ளை, இவ்வளோ தில்லா இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆமாம்மா, அவரோட தில்லை நான் இப்போ தான் வந்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. அவர் இவ்வளோ வந்து சண்டை போடுவாருன்னு நான் எதிரே பார்க்கல. அப்புறம் ஏன்க்கா நீ வந்து முன்னாடி வந்து நின்ன, அவர் மேலே அடி வாங்குறத என்னால் பார்த்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும், அதனால தான் நான் வந்து முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. அப்போனா நீ மாமாவை காதலிக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு போகலான் இருக்கிறப்ப, ஏங்க அவனை மிரட்டுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் தேவையில்லாமல் இங்கேருந்து போவேணாம், உங்களோட வீரத்தை தான் நான் வந்து பார்த்துட்டேனே, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவன்கிட்டலாம் வந்து பேச வேணாம். இல்லை ரோகிணி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்று வேணாம், அதை கொடுங்க அம்மா, இதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, என் வாழ்க்கையிலெல்லாம் கொண்டு வராதிங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி மட்டுக்கும் போகிறப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரியிலேருந்து எல்லாரும். ரோகிணி மனசில் இவ்வளோ இடம் பிடிச்சிட்டிங்களா மாப்பிள்ளை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாளாக வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் என் பொண்ணுக்கு பிரச்சனைன்னு வந்தப்போ முன்னாடி நின்னீங்க, எல்லாரையும் வந்து அடிச்சிங்கன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ளைன்னு நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. சகல நான் அதுவும் வந்து பேசியிருந்தா தப்பாக நினச்சிக்காத, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு மயில் வாகனம் சொல்கிறப்ப, எப்போதும் நீ வருவ, நீ வந்து உதவி செய்வேன்னு நினச்சேன்னா நான் எப்படி தைரியமாக இருப்பேன், அதுக்காக தான் சொன்னேன். இல்லைங்க அதுதான் கரெக்டு, நான் உங்களுக்காக வந்து நிற்கணும்னு தான் சொன்னேன். ஆனால் நீங்களே தைரியமாக சமாளிக்கும் போது எனக்கு கவலை இல்லை, நீங்கள் இப்படி தான் இருக்கிறது தான் எனக்கும் பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது ராஜராஜன் இது எல்லாத்தையும் பார்த்து பெருமிதமாக வந்து நினைக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.